Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/5/2025 சம்ருதியினுடைய நமக்கு ரெண்டாவது குழுக்கள் நடக்குது. இதில் ரெண்டாவது குழுக்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் 6ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்தது. ஒரே நம்பர் தான் நம்ம மேட்ச் ஆயிருந்தது. மற்றபடி நம்ம வச்ச நம்பரை திரும்ப வைப்பாங்க நம்ம எதிர்பார்க்கல. பட் 9ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் கொடுத்துட்டோம். நம்ம ஏ போர்டில் தான் 9ஆம் நம்பர் கொடுத்தோம். ஆனால் வந்து நமக்கு எங்கே வந்துச்சுன்னா சி போர்டில் 9ஆம் நம்பர் வந்துச்சு. கொஞ்சம் போர்டு வைஸாக மாறி வந்துச்சு. ஆனால் நம்ம கொடுத்ததில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங். 6ஆம் நம்பர் வந்து நம்ம நேற்று சொன்னோம் கண்டிப்பாக 1 அல்லது 6 அப்படிங்கிற நம்பர் வரணும் அப்படின்னு வந்து சி போர்டு 4ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் அது 9ஆம் நம்பராக மாறி வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்து பக்கம் பக்கமாக நெருக்கி இருந்தோம். ஓரளவுக்கு வின்னிங் கொண்டு வந்திருந்தோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. இன்னும் கூட கொஞ்சம் கவனமாக பார்த்துருக்கணும், பார்க்கலாம். இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். ஏன்னா இது வந்து ரெண்டாவது ட்ரா இல்லையா, அதனால் ரெண்டாவது ட்ரா நமக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா போன வாட்டியே நமக்கு வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 012ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 850ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 012. அதே மாதிரி 629ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் 629. ஏன்னா இதில் வந்து 6ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 22 நாளாக இருந்துச்சு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 நாளாக இருந்துச்சு 9ஆம் நம்பர். இது ரெண்டும் தான் நமக்கு இன்றைக்கி கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் கொஞ்சம் எடுத்து ஆடிக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நமக்கு புது கம்பெனிங்க எதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிறது எந்த நிச்சயமும் கிடையாது. இப்போ இந்த பழைய கம்பெனிகளாக இருக்கிறவங்களாவது எடுத்து ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். புது கம்பெனி எடுத்து ஆடணும், பெண்டிங் தான் எடுத்து ஆடணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எப்பயுமே வந்து நமக்கு தெரியாது எப்படி ஆடுவாங்க. ஏன்னா எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர்கள்லாம் வந்து ஸ்ரீசக்தி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அதே மாதிரி அக்ஷய் எடுத்து ஆடுவாங்க. பட் இவங்கெல்லாம் எடுத்து ஆடும்போது நமக்கு அது அவங்களுடைய பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த கம்பெனிக்காரங்களை எப்படி ஆடுறாங்கங்கிறது நீ அடுத்தடுத்த ட்ராக்களில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து போன ட்ரா வந்து ரெண்டாவது ட்ரா போன ட்ரா போயிருந்தது உங்களுக்கு. அது என்னென்னா வந்து சொர்ண கேரளா ரெண்டாவது ட்ரா போயிருக்கு. இப்போ அடுத்தது வந்து இந்த samrudhi வந்து ரெண்டாவது போயிட்டுருக்கு. பார்ப்போம். இதை வச்சு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் ஆடலாம், இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து 012 நடந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரும் சேர்ந்துருந்துச்சு, 2ஆம் நம்பரும் சேர்ந்துருந்துச்சு 012. அது மாதிரி இந்த 4ஆம் தேதி ரிசல்ட்டில் அது மாதிரி இதில் வந்து நமக்கு 11ஆம் தேதி எப்படி வருது, என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் மேலோட்டம் இல்லாமல் அடி ஆழம் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சிருமா. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இனி என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 17, பி போர்டில் வந்து நமக்கு என்ன இருக்குது 5, சி போர்டில் வந்து நமக்கு 22 நாளாக பெண்டிங். நம்ம இப்போ அப்படி பார்க்க போனால் நமக்கு 1ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர். இந்த கான்ஃபிடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறது நமக்கு ஏ போர்டுலேயும் சேர்த்து உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான். அந்த 1ஆம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 16 17 நாளாக இருக்குது. மற்றபடி எந்த போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் இல்லை. சரிங்களா? அதை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, சரிங்களா? பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு உங்களுக்கு அடுத்து வந்து நமக்கு வந்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு 2. அப்போ சி போர்டில் வந்து நமக்கு அதுவும் நமக்கு சாரி இங்கே 1 1, சி போர்டில் 2, அடுத்து வந்து நமக்கு 9. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது மூணாம் நம்பர். சரிங்களா? ஆக்சுவலாக மூணாம் நம்பருடைய இதாக இருக்குது. அதே மாதிரி 0 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு வந்துருச்சு 2 2. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி. நேற்று நம்ம எதிர்பார்த்தா 9ஆம் நம்பரை மாறி வந்துருச்சு. நேற்று அதான் வரணும். ஏன்னா நேற்று வந்து நம்முடைய கணக்கு என்ன சொல்லுச்சுன்னா 4ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அப்படியே அப்படியே அதோட பவர் அப்படியே 9ஆம் நம்பரை மாறிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம். நம்ம வந்து 6ஆம் நம்பர் நம்ம 9ஆம் நம்பர் கொடுத்த 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். 9 வரணும். ஆனால் நம்ம வந்து எதிர்பார்த்த நம்பர் வந்து நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். 64ன்னு எதிர்பார்த்தோம், 69 வந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தோம்னா 22 நாளாக நமக்கு உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் நமக்கு ஒரு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 20 நாளாக இருக்குங்க. ஐயோப்பா சரி. அதே மாதிரி சி போர்டில் வந்து 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் போகுது. 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஏற்கனவே 22 நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. நீ இன்னும் பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 10 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14 நாளாக இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் 20. 7ஆம் நம்பர் வந்து 20 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஜாஸ்தி 31 நாளாக இருக்குது. பார்க்கலாம். இதெல்லாம் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 61, சி போர்டில் வந்து நமக்கு 3. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் 11 நாளாக இருந்துச்சு, அது வந்துருச்சு. நீ வந்து பி போர்டில் 3, சி போர்டில் 3 தான் இருக்குது. ரெண்டுமே 3 3 தான் இருக்குது. சி போர்டில் தான் நமக்கு 0 இன்றைக்கி. அதே மாதிரி 4 நம்பரை 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4, சி போர்டில் ஒரு 6. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நமக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ன எதிர்க்கோம்னா 620 சாரி 820 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நான் ஏற்கனவே வந்து 622 நம்ம நேற்று தான் சொன்னோம். 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்துச்சுன்னா 6 2 2ன்னு வரும், 622ன்னு வரும்னு சொன்னால் வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 620 ஏற்கனவே சாரி 820 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. 820ங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கிறதுலே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் இருக்குது. இதுதான் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான முகாந்திரம் இருக்கும். நேற்று அந்த கணக்கு தான் நம்ம சொன்னோம். ஃபஸ்ட்டு நமக்கு இருந்த நமக்கு முதல் டார்கெட்டில் இருந்த நம்பர் வந்து 3ஆம் நம்பர் 23 நாளாக இருந்துச்சு, ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. செகண்டு நம்ம டார்கெட் பண்ணது என்ன கொடுத்தோம், 6ஆம் நம்பர் 22 நாள் 6ஆம் நம்பர் இருந்துச்சு நேற்றையோட டார்கெட். இன்னையோட டார்கெட் என்னவாக இருக்குது நமக்கு? 17 நாளாக இருக்கக்கூடிய அந்த 1ஆம் நம்பர். சரிங்களா? அதை தான் நம்ம ஏ போர்டு டார்கெட் பண்ணுறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். நம்ம நேற்றே அந்த 6 1ங்கிற டார்கெட் பண்ணோம். 6ஆம் நம்பர் வந்துருச்சு. 6ஆம் நம்பர் ரெண்டு ரெண்டு குறி வச்சுருந்தா ஒன்று விழுந்துருச்சு, ஒன்று விழுகலை. அப்போ நமக்கு இன்னும் இருக்குது அந்த கணக்கு. சரிங்களா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். அதனால தான் நம்ம 8ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் 8ஆம் நம்பர் என்ன பேசிக்கினா, நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சா கூட நீங்கள் தப்பிச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் கிட்டத்தட்ட 60 நாளைக்கு மேலே, 61 நாளைக்கு மேலே பி போர்டில் 8ஆம் நம்பர் நிற்கிது, அங்கேயே நகரவே இல்லை. அதனால தான் நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? டக்குன்னு பழுத்திருக்கிற பழம் எப்போ வேணாலும் விழுகலாம் தொப்புன்னு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் அந்த நம்பரை நம்ம தெளிவாக சொல்கிறோம், இருக்குது எடுத்துக்கங்க அப்படின்னு. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு பாருங்கள், வருது. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, 1ஆம் நம்பர் வந்து 8 நாள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 17 நாளாக. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன நினைக்கிறோம், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பர் எத்தனை நாளுங்க? 20 நாள் வச்சுங்க. 20 நாளாக நமக்கு 6ஆம் நம்பர் வர 10 நாள் 6ஆம் நம்பர் வராமல் நிற்கிது. இந்த 10 நாள் 6ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த 10 நாள் தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு 10 நாளாக இருக்குது, கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். ஏன்னா திரும்ப ஒரு 6ஆம் நம்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 266. சரிங்களா? 266ன்னு எதிர்பார்க்குறோம். 2 2 6 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம 6ஆம் நம்பரை பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம். வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். 966ன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கணக்கு இருக்குது. எதுக்காச்சும் இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 6ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா ப்ளஸ் ஒரு 5ஆம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. மினிமம் வரக்க தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாம் நம்பர் வச்சுட்டாங்க, நிறையா நாள் ரெண்டாம் நம்பர் வச்சு வச்சு வச்சுட்டாங்க. என்ன காரணம் கொடுக்குறேன்னா ஒன்றும் இல்லை, 0 நேற்று முந்தா நாள் அடித்தாங்க சி போர்டில். சரிங்களா? நேற்று 9 நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் அடித்தாங்கன்னா நமக்கு 0 9 2 ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் அப்படியே ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அந்த பேட்டர்ன் வச்சுருந்தீங்க வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. அது அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். அந்த நம்பரு அந்த பேட்டர்ன் இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதே மாதிரி 4 நம்பர் அந்த இடத்துல எது கொடுக்குறோன்னா அது 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணும். 0க்கு 4, அதே மாதிரி 9க்கு 4, அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. மேட்ச் ஆகலைன்னு நான் கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? நம்ம கொடுக்குறது எப்பயுமே வந்து கண்ணுக்கு முன்னாடி போகிற மிஸ் ஆகி போகிற மாதிரி தான் கொடுத்துருப்பேன் எப்பயுமே. சரிங்களா? அது மாதிரி தான் கொடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 1ஆம் நம்பர் இருக்குங்க. கண்டிப்பாக 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம 6ஆம் நம்பரே கொடுத்துக்கலாம். 1ஆம் நம்பரு பார்க்கலாம். 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். 4 நம்பர் இருக்குது செமையாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மேக்ஸிமம் இதுக்குள்ளே வரணுங்கிறதான் என்னோடய கணக்கு. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு பதிலாக 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது அந்த இடத்துல. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.